அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் ஒன்று முதல் ஒன்பா ஒன்பதாம் வகுப்புகளுக்கான முழு ஆண்டு மற்றும் மூன்றாம் பருவ தேர்வுகள் ஏப்ரல் இரண்டு முதல் பன்னெண்டாம் தேதிக்குள் நடத்தப்படும். தொடர்ந்து மாணவர்களுக்கு கோடை விடுமுறை ஏப்ரல் பதிமூணாம் தேதி முதல் வழங்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்திருந்தது. இந்நிலையில் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தேர்வு தேதிகளில் மாற்றம் செய்யப்பட்டன. அதன்படி ஏப்ரல் பத்து பனிரெண்டில் நடைபெற இருந்த அறிவியல் சமூக அறிவியல் தேர்வுகள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. அதே நேரம் கோடை விடுமுறை தொடர்பாக ஆசிரியர்கள் மாணவர்களிடம் குழப்பம் நிலவி வருகிறது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை விளக்கமளித்துள்ளது. பதிமூணாம் தேதியிலிருந்து கோடை விடுமுறை விட்டாச்சு. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து என்ன பிளான் பண்ணியிருப்பாங்கன்னா சொந்த ஊருக்கு போகிறது அப்படின்னு ட்ரெயின் டிக்கெட் எல்லாமே புக் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ திடீர்னு எல்லாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மாணவர்களும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க, பெற்றோர்களும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சிரமமான விஷயந்தான் இது. ஏன்னா ஊருக்கு போயிட்டு இடையில ஒரு ரெண்டு ரெண்டு நாள் எக்ஸாமுக்காக வர வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு தொந்தரவான விஷயந்தான். இதற்கு பள்ளி கல்வித்துறை என்ன சொல்லுதுன்னா, ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு வரை பயிலும் குழந்தைகளுக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதியுடன் பருவத் தேர்வுகள் முடிவடைகிறது. அவர்களுக்கு ஏப்ரல் ஆறு முதல் கோடை விடுமுறையாகும். அதே போல் நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு ஏப்ரல் ஆறு முதல் இருபத்தோராம் தேதி வரை ரம்ஜான் பண்டிகை மற்றும் தேர்தல் பணிகள் நிமித்தம் காரணமாக விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த மாணவர்களுக்கு மீண்டும் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதிகளில் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தேர்வுகள் நடைபெறும். தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி நாலில் தொடங்கி கோடை விடுமுறை வழங்கப்படும். பள்ளி திறப்பு நாள் பின்னர் அறிவிக்கப்படும். எப்படியும் மே மாதம் ஃபுல்லாக லீவ் இருக்கும். ஜூனில் தான் பள்ளி ஓப்பன் ஆகலாம். அதே நேரம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இறுதி வேலை நாளான ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரை அரசு விடுமுறை இல்லாத தினங்களில் பள்ளிக்கு வருகை புரிவது அவசியம். அந்த நாட்களில் மாணவர் சேர்க்கை, விடைத்தாள் மதிப்பீடு மற்றும் இதர அலுவல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என பள்ளி கல்வித்துறை விளக்கமளித்துள்ளது.